உலகெங்கும் வாழும் எனது உயிரினும் மேலான செட்டியார் தொப்புள்குடி உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி செட்டியார். அனைவரும் இன்புற்று வாழ நான் வணங்கும் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவை தமிழகம் முழுவதும் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. நமது அமைப்பின் வெற்றிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியினை இந்த நேரத்தில் உரித்தாக்குகிறேன். நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பில் பல தலைவர்களின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாட்களை நினைவு கூர்ந்து வருகிறோம். அதேபோல் வருகின்ற அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி திருநாளை முன்னிட்டு நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பாக நாம் சிறப்பாக கொண்டாட உள்ளோம். நமது மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் இந்த நாளினன்று தங்கள் பகுதியில் மகாத்மா காந்தி அவர்களின் சிலை இருந்தால் அந்த திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும். சிலை இல்லாத ஊர்களில் தங்களால் முடிந்த அளவிற்கு மகாத்மா காந்தி திருவுருவப் படத்தை போட்டோவாக ஃப்ரேம் செய்து தங்கள் வீட்டின் வாசலிலோ அல்லது பொது இடத்திலோ வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி நமது செட்டியார்களின் ஒற்றுமையை நாம் வெளிக்கொணர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமது பலத்தை அரசாங்கத்திடமும் மாற்று சமுதாயத்திடமும் வெளிக்காட்டுவதற்காக இது போன்ற திருநாட்கள் மற்றும் நமது தலைவர்களின் பிறந்த நாள் நினைவு நாட்களில் நாம் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே நம் பலத்தை காட்ட முடியும். அதேபோல் நமது இளைஞர்களையும் அதிகப்படியாக நமது அமைப்பில் சேர்த்து நம் சமுதாய உணர்வை ஊட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் தங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.